நாடக நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் பாலிய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடக கலைய அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றதுதான் இந்த நாடக கலை யூடியூப் சேனல் இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்

பூத்து கை பார்த்தீங்களா டேய் டேண்டா மலாட்டி எப்போ போட்டுவாங்க மலா கொட்டா கொட்டா சொல்லியா அவளோட இலக்கியமாக போட்டு பார்த்தா வேண்டா பூ மொட்டோடி இருந்தால் அதுக்கு பேர் பூவையில் இருந்தால் ஆடை பொட்டு இருந்து பொட்டு இருந்து பூவை வெஞ்சி பூச்சி வந்து இறக்கி எது நீங்கள் வளர்த்துங்க எங்க ஒன்றா சொல்லுவீங்க நாங்கய் நாளைக்கு ஒரு கும்பவலியை விட்டுட்டேன் ஏழு ஏது

有力，用力地砸 இல்ல உன்னை விட்டு போகல தட்ட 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 தட்ட

எல்லா போல இங்க யாரும் பேச மாட்டாங்க காயில ஏறி வேலை தவங்க அதை பேசுவாங்க வலம்புரி விநாயகர் கோயிலுக்கு நாடகம் வச்சாங்க கும்பாபிஷேகம் மழையாளம் அட்டாவது நாட மண்டல பூஜைக்கு நாடகம் வச்சாங்க ஏதோ வந்தவாசி காட்டு எவ்வளோ ஆரம்பத்துல மகாராணி மாதிரி வந்தாங்க போய் வெளியே வெளியே செவடி ஆட்டம் மொனை வந்து பச்சிருச்சுங்க அவன் பேசுறாங்களோ இல்லையோ மூணு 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 பேசுங்க

பண்ணாதான் இப்ப நாயம் பண்றாவது நல்லா இருக்கு

తాత పాలే